ஒன்பதாவது பாடல். பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன். அர்த்தநாரீஸ்வரர் பல இடங்கள்ல குறிப்பு வருது. அது இது அது ஒரு இடம். பரன் நாரிபாகன், நாரி பெண், பாகன் ஒரு பாகத்தில் உள்ளவன். பசுவேறும் எங்கள் பரமன். இங்க பசுன உடனே நான் நினைக்கிறேன் சில இடங்கள்ல பசு அப்படின்னா பெண் பசு அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் கன்னோட்டேஷனும் சில பகுதிகளில் இருக்குன்னு நினைக்கிறேன். காளை ஆண் பசு, பசு பெண் பசு அப்படிங்கிறது மாதிரி. இங்க பசுங்கிறது காளையை தான் குறிக்குது. பசுவேறும் எங்கள் பரமன். சமஸ்கிருதத்துல பசுனா விலங்குன்னு அர்த்தம். தமிழ்ல தான் பசு அப்படின்னா ஆநிரை, கோ அப்படின்னு அர்த்தம். ஜல மகள், அது சலமகள் அப்படின்னு தமிழுக்காக வேண்டி மாத்திருக்காங்க. ஜலமகளோடு எருக்கும், ஜலமகள் இங்க கங்கை நதி, எருக்கும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர் மிசையோனும் தாமரப்பூவில வீட்டிருக்கக்கூடிய பிரம்மாவும் மாலும் விஷ்ணுவும் மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அனசுயா. பல பல வேடமாகும் பரன்னாரிபாகன்.
குருஜி இங்க பர பர நாரி இருக்குல்ல குருஜி, இப்ப பரன்னு சொன்னா ஆரி தானே வரணும் குருஜி, பரன் நாரின்னு சொல்லணுமா?
ஆமா, அது மெல்லினம், இந்த இம்மு இன்னு இதெல்லாம் தமிழ்ல என்ன ஆகும், அடுத்ததும் மெல்லினம் இருந்ததுன்னா அதுக்குள்ள அப்படியே ஐக்கியமாயிரும். உதாரணத்துக்கு நம்ம இதுக்கு முன்னாடி விடையேறும் நம் அப்படிங்கிறது அந்த நாவுக்குள்ள இம்மு அடங்கி இருந்ததுன்னு பார்த்தோம். அந்த இம்மு இன்னு இந்த ரெண்டுமே இந்த மாதிரி சம்ஸ்கிருதத்துல அப்படி வந்துன்னா அதை டபுள் ஆக்கிடுவாங்கன்னு எனக்கு ஒரு ஞாபகம், ரெட்டிச்சிரும் அது. தமிழ்ல ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஐக்கியமாயிரும். அப்படி வரும்போது பரன் நாரி பாகன் இன்னு நாவுக்குள்ள ஒடுங்கி நாரி பரநாரின்னு மாறிடும். அது பரநாரின்னு சொன்னா அது சரியா அர்த்தம் வராது. அதனால பரநாரி அது ஒரு ஒரு அரை செகண்ட் தானே, இன்னுங்கிறது ஒரு அரை செகண்ட் தான், அரை மாத்திரை தான், செகண்டோ இல்லையோ மாத்திரை. பரநாரி அப்படின்னு நம்ம சொன்னா போதும்.
இத்துக்கு அப்புறம் வரும்ல குருஜி, அந்த இந்த அந்த சவுண்ட் வருமா?
உம் இல்ல
இல்ல ரெண்டு சுழி என்னதான் வருமா?
தமிழ்ல ரெண்டு சுழி இன்னேதான் பரநாரி பாகன்.
சரி. படன்
பலபல வேடமாகும்.
குருஜி.
இதுல ஒரே கடவுள் தான் எல்லா வேடமும் எடுக்க, ஏகம் சத்து விப்ரா பகுதா வதந்தி, அந்த தத்துவமும் இதுக்குள்ள வந்துருது. கடவுள் ஒண்ணுதான், அவர் பல உருவங்கள்ல வராரு அப்படிங்கிறது. இதே இது தேவாரத்திலயும் வருதுன்னு நினைக்கிறேன். உம் யாதொரு தெய்வம் கண்டீர் மாதொரு பாகன் தானே வந்து நடிப்பர் அப்படிங்கிறது மாதிரி ஒரு இடம். திருநாவுக்கரசர் பாடல்லையும் அதே மாதிரி கருத்துல ஒரு வரி வருது. எல்லா சமயங்கள்லயும் இந்த கருத்தை சொல்லுவாங்க. தேவியை பத்தி சொன்னாலும் விஷ்ணுவை பத்தி சொன்னாலும் அவர் தான் எல்லாமா இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சவங்களுக்கு புரியும். பசுவேறும் எங்கள் பரமன்
பசுவேறும் எங்கள் பரமன், பசுவேறும் எங்கள் பரமன்.
சலமகளோடு இருக்கும் முடிமேலணிந்து.
இங்க ஜல ஜல சொல்லணுமா குருஜி? ஜலமகளோடு.
சா சொன்னாலும் சரிதான், நமக்கு ஜலம்னு சொன்னா பளிச்சுன்னு புரியும், சலன்னு சொன்னா அவ்வளவு பளிச்சுன்னு புரியாது. புண்ணுல வரக்கூடிய சலம்னு எடுத்தாலும் எடுத்துருவாங்க சில பேரு. சலம்ங்கிறதுக்கு புண்ணுல வடியக்கூடிய பழுப்பு அல்லது நீர், அதை கூட சலம்னு சொல்ற பழக்கம் எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு.
சரிங்க குருஜி.
உம்
ஜலமகளோடு அஹ் ஜலமகளோடிருக்கும் முடிமேல் அணி அணிந்து
ஜலமகளோடு எருக்கும், ஜலமகளோடு எருக்கும், எருக்கு எருக்கம்பூ அவரு முடியில வச்சிருக்காரு. இந்த
இருக்கும் எருக்கும் ஆஹ் ஆஹ் ஓகே. ஜலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து ஜலமகளோடு எரு எனக்கு அப்பவே ஜலமகளோடு அப்படின்னு டூ போட்டா அப்ப இங்க இருக்கும் தானே வரணும்.
உம்
அப்படின்னா இங்க வந்து
எருக்கம்பூ ஒரு பூ சூடி இருக்காரு அப்படின்னு. இவ்வளவு நேரம் கொன்றை பூ சூடிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க, இப்ப அவர் எருக்கம்பூ சூடி இருக்காருன்னு சொல்றாரு. ஜலமகளோடு இருக்கும் முடிமேலணிந்து
ஜலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து ஜலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து
என் உளமே புகுந்ததனால்.
என் உளமே புகுந்த நான் என் உளமே புகுந்த நான்.
இந்த இடத்துல என் உளமே புகுந்த அதனால் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். அதுக்கு என் உளமே புகுந்தவதனால் அப்படின்னு சொன்னா சொல்றதுக்கு எளிமையா இருக்கும். அப்படி சொன்னாலும் தப்பு கிடையாது.
சரி.
மலர் மிசையோனுமாலும் மறையோடு தேவர், மறையோடு தேவர்
மலர்மிசையோனும் மாலும் மறையொடு தேவர் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர்
வருகாலமான பலவும்
வருகாலமான பலவும் வருகாலமான பலவும்
அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அலை அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார்.
இந்த இடத்துல இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா, அலைகடல் மேரும் நல்ல அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். அதாவது மேல சொன்னது மட்டும் மேரும் அப்படின்னு இம்மு போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா மேல சொன்னது மட்டும் இல்ல, கடலும் மலையும் எல்லாமும் அந்த ஒரு உண்மை அதுல ஒளிச்சிருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்ப அலைகடல் மேரும் நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்.
சரிங்க குருஜி, சேர்த்து சொல்றேன் குருஜி.
உம்
பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் ஜலமகளோடிருக்கும் முடி மேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மலர்மிசையோனும்
இது அந்த மலர்மிசையோனும் மாலும், அங்கேயும் மலர்மிசையோனும் மாலும், அதுதான் ஒரிஜினல் வார்த்தைகள். அந்த இம்மு அந்த மா மாவுக்குள்ளேயே ஐக்கியமாயிட்டது. அதனால அங்க எழுதும் போது அதை காட்டல.
ஆஹ் சரிங்க குருஜி.
அது
மலர்மிசையோ மலர்மிசையோனும் மாலும் மறையோடும் தேவர் மறையோடு அங்கேயும் இம்ம வருமா குருஜி? மறையோடும்
இல்ல, அது மறையோடு தான்.
நெடிலா குறிலா குருஜி?
மறையோடு மறையோடு
மறையோடு மறையோடு மலர்மிசையோனும் மாலும் மறையோடு.
பொதுவா ஒடு ஒடு ஓடு ரெண்டுமே அர்த்தம் ஒண்ணுதான். ஆனா எப்படி எழுதியிருக்காங்களோ நம்ம அப்படி படிக்க வேண்டியதுதான்.
சரிங்க குருஜி. மலர் மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வரும் காலமான பலவும்.
மாதிரி உஷா
பலபல வேடமாகும் பரனாரி பாகன் பசு பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும். வரும் காலமா வருகாலமா சுவாமிஜி?
வருகாலம் தான். அதுல வரும் காலம்னு இருந்திருந்தா அதுல இங்கன்னா வந்திருக்கும், அது வரல. அதனால வருகாலம் தான்.
வருகாலமான பலவும் அலைகடல் மேரும் நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதுல வருகாலம்னு வந்ததுனால
பல பல வே சொல்லுங்க சுவாமிஜி.
வருகாலம்னு வந்ததுனால வரும் காலம்னு வராததுனால எதிர்காலம் மட்டும் இல்ல,
ம் ம்
மூணு காலத்திலையும் வரு அதாவது வந்த காலம், வருகின்ற காலம், வரப்போகின்ற காலம், அப்படி முக்காலத்திலும் நமக்கு வந்து நல்லதுதான் நடக்கும்.
வருகின்ற காலம், வருகின்ற காலம், வரும் காலம்.
அதனால வருகாலம் அப்படின்னு வினைத்தொகை போட்டதுனால வந்த காலம், வரப்போகும் காலம், வந்திருக்கின்ற காலம், மூணு காலத்திலையுமே இறைவன் அடியார்களுக்கு நல்லதுதான் நடக்குங்கிற துனியும் அதுக்குள்ள இருக்கு. வருங்காலம்னு போட்டிருந்தா எதிர்காலத்துல மட்டும் நடக்கும். இப்ப நீ நல்லா இருக்க மாட்ட, ஏற்கனவே நல்லா இருந்திருக்க மாட்ட, இனிமேல் தான் நல்லா இருப்பேங்கிற துணி வரும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை, இதுக்கு முன்னாடி நாம நல்லா தான் இருந்தோம், இப்பவும் நல்லா தான் இருக்கிறோம், இனிமேலும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற துணி வருகாலம்னு போட்டா தான் வரும். உம் அபிதா.
பலபல வேடமாகும் பரன்னாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் ஜலமகளோடு எருக்கும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகால மான பலவும் அலைகடல் மேரும் நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அபிதாவுக்கு மூணாவது வரியில மலர் மிசையோனும் அடுத்தது என்ன வார்த்தை இருக்கு?
மாலும்.
லா லா தானே இருக்கு.
ஆ
மாலும் திருமால் அதுதானே இருக்கு.
ஆமா, திருமால். ஆமா ஆமா.
சரி,
மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகால மான பலவும் அலைகடல் மேரும் நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
எனக்கு அபிதா படிக்கிறதுல இந்த லாவில இனிமை கூடி போய் எனக்கு அது நூ மாதிரி கேட்டது, அதனால அப்படி எடுத்து கேட்டேன். பத்தாவது பாடல்.